Hi students, welcome to Future Vision NEET Academy. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற டாபிக் என்னென்னா கைனமேட்டிக்ஸில் செகண்ட் ஆஃப் பார்க்க போகிறோம். அதில் என்ன பார்க்க போகிறோம்னா இன்றைக்கி மோஷன் இன் ஏ பிளேன், அதாவது ஒரு தளத்தில் இயக்கம் அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இதில் அதுக்குள்ளே நம்ம போகிறதுக்கு முன்னாடி முதல்ல நமக்கு ஸ்கேலர்னா என்ன, வெக்டர்னா என்ன அப்படிங்கிறத பற்றி தெரியணும். அதை பற்றி முதல்ல பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது ஸ்கேலர் குவான்டிட்டிஸ் பற்றி. ஸ்கேலர் குவான்டிட்டிஸ்ங்கிறது ஒன்றும் இல்லை, ஏற்கனவே நம்ம பேசின மாதிரி தான். ஸ்கேலருங்கிறது ஒரு எண் மதிப்பு மட்டும் இருக்கிற ஒரு குவான்டிட்டியை பற்றி நம்ம பேசுகிறது தான் என்னது ஸ்கேலர் குவான்டிட்டி. அதுக்கு நம்ம எந்த ஒரு டேரக்ஷனை பற்றியுமே நம்ம பேச மாட்டோம். ஒன்லி அதோட மேக்னிடியூடை பற்றி மட்டும் பேசுறதுக்கு பேர் தான் என்னது ஸ்கேலர் குவான்டிட்டி. எக்ஸாம்பிளுக்கு நேற்று நம்ம பார்த்த மாதிரி ஸ்பீடு, டிஸ்டன்ஸ், டைம் எக்ஸட்ரா இந்த மாதிரி நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம். ஓகேங்களா? இதே வெக்டர் குவான்டிட்டிக்கு நம்ம எக்ஸாம்பிள் சொல்லணும்னா வெலாசிட்டி, நேற்று பார்த்த மாதிரி வெலாசிட்டி, ஆக்சலரேஷன் இந்த மாதிரி எல்லாமே சொல்லலாம். வெக்டர் குவான்டிட்டிஸ்ங்கிறது ஒன்றும் இல்லை, மேக்னிடியூட் வித் டைரக்ஷனோடு இருக்கிறது. மேக்னிடியூட் இருக்கும், அதுக்கோட எண்மதிப்பும் இருக்கும், அதுக்கு ஒரு பர்டிகுலர் திசையும் இருக்கும். ஓகேங்களா? எண்மதிப்பும் திசை ரெண்டுமே இருக்கிறதா நம்ம என்னன்னு சொல்லுவோம், வெக்டர் குவான்டிட்டிஸ்னு சொல்லுவோம். எக்ஸாம்பிள் தான் நம்ம இப்போ சொன்ன மாதிரியே வெலாசிட்டி, ஆக்சலரேஷன், எலக்ட்ரிக் ஃபீல்டு இந்த மாதிரி சொல்லிக்கிட்டே பார்க்கலாம். நெக்ஸ்ட்டு வெக்டர்ஸ் பற்றி பார்க்கும்போது நிறைய வகையான வெக்டர்ஸ் இருக்குது. நமக்கு பேசிக்காக ஒரு 5-6 வெக்டரை பற்றி தெரிய வேணும். அது வந்து என்னென்னா ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது என்னென்னா யூனிட் வெக்டர், அதாவது ஓரலகு வெக்டர்னு சொல்லுவோம். யூனிட் வெக்டருங்கிறது எந்த ஒரு வெக்டரோட எண் மதிப்பு வந்து 1 அப்படிங்கிற வேல்யூ இருக்கோ அந்த வெக்டரில் நம்ம என்னன்னு சொல்லுவோம், யூனிட் வெக்டர்னு சொல்லுவோம். அதுக்கான ஃபார்முலா என்னன்னா just a vector is divided by its magnitude. ஒரு வெக்டர் ஏன்னு ஒரு வெக்டர் இருக்குன்னா அந்த வெக்டரை அதோட மேக்னிடியூடால டிவைட் பண்ணால் நமக்கு என்ன கிடைக்குமோ அதுதான் என்னது யூனிட் வெக்டர். அதோட மேக்னிடியூட்னா ஒன்றும் இல்லை, ஜஸ்ட் நம்ம மாடுலஸ் போட்டு போடுவோம். அதுதான் வந்து அதோட unit vector. Equal to unit vector நம்ம எப்படி ரெப்ரசன்ட் பண்ணோம்னா பவரில் ஒரு கேப் போட்டு ரெப்ரசன்ட் பண்ணுவோம். யூனிட் வெக்டரை எப்படி ரெப்ரசன்ட் பண்ணோம்னா பவரில் ஒரு கேப் போட்டு ரெப்ரசன்ட் பண்ணுவோம். இதுதான் நமக்கு unit vector. Next displacement vector. Displacement வெக்டர்ங்கிறது தமிழில் இடப்பெயர்ச்சி வெக்டர்னு சொல்லலாம். அதாவது ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு நம்ம மூவ் ஆகிறோம்னா இந்த இடத்துல இருந்த வெக்டருக்கும் அந்த இடத்துல இருந்த வெக்டருக்கும் அந்த நடுவில் இருக்க அந்த டிஃபரன்ஸ் தான் என்னன்னு சொல்லுவோம், இடப்பெயர்ச்சி வெக்டர்னு சொல்லுவோம். அதுக்கு நம்ம ஃபார்முலா வந்து final position minus initial position, அதை வச்சு நம்ம சொல்லலாம். இதில் வெக்டர் ஃபார்மில் சொல்லணும்னா r vector equal to RF vector minus RI vector. எஃப்ங்கிறது final position, ஐங்கிறது initial position, இறுதி நிலை ஆரம்ப நிலை. ஓகேங்களா?
Next null vectors. Null வெக்டர்ஸுங்கிறது ஒன்றும் இல்லை, ஒரு வெக்டர் இருக்குது, டைரக்ஷன் இருக்குது, பட் மேக்னிடியூட் எதுவுமே இல்லை. மேக்னிடியூடோட வேல்யூ ஜீரோவாக இருக்குது அப்படின்னு வேல்யூ வந்து ஜீரோவாக இருக்குது. அப்படி ஜீரோவாக இருக்க எல்லா வெக்டர்ஸையும் நம்ம என்னென்னு சொல்லுவோம்? நல் வெக்டர்ஸ்னு சொல்லுவோம். நெக்ஸ்ட் வந்து ஈக்குவல் வெக்டர்ஸ் அல்லது சம வெக்டர்கள்னு சொல்லலாம். அதை எப்படி ரெப்ரசன்ட் பண்ணலாம்னா சேம் மேக்னிடியூட் அண்டு டைரக்ஷன். ஓகேங்களா? Same magnitude and same direction, ஒரே டைரக்ஷனில் ஒரே அளவு மேக்னிடியூட். ஒரு வெக்டர் நம்ம ரெப்ரசன்ட் பண்ணும்போது இப்படி ரெப்ரசன்ட் பண்ணுறோம்னா இதுதான் வெக்டர் நம்ம நார்மலாக ரெப்ரசன்ட் பண்ணுறது. ஏ வெக்டர்னு நான் கன்சிடர் பண்ணுறேன்னா இதை அதோட லென்த் வந்து அதோட மேக்னிடியூடையும் இந்த அம்புக்குறி அதோட டைரக்ஷனையும் வந்து டினோட் பண்ணும். ஓகேங்களா? அப்போ அது எப்படி ரெண்டு வெக்டரும் சமமாக இருக்குதுங்கிறது அந்த லென்த்தை வச்சு சொல்லலாம். இப்படி ரெண்டு ஒரு வெக்டர் ஏ வெக்டருங்கிறது இது, பி வெக்டருங்கிறது இதையே நம்ம கன்சிடர் பண்ணோம்னா அப்போ ரெண்டு வெக்டரும் சேம் லென்த்து சேம் டைரக்ஷனில் இருக்கா. அப்போ சேம் மேக்னிடியூட் சேம் டைரக்ஷனில் இருக்க ஒரு வெக்டரை நம்ம என்னன்னு சொல்லுவோம்? ஈக்குவல் வெக்டர்னு இருக்கும். நெக்ஸ்ட் வந்து பேரலல் வெக்டர்ஸ் அல்லது லைக் வெக்டர்ஸ். தமிழில் வந்து இணை வெக்டர்கள்னு சொல்லுவாங்க. இணை வெக்டர்னா ஜஸ்ட் ஒன்றுக்கு ஒன்று பேரலாக இப்போ இருந்த மாதிரியே தான் இருக்கும், பட் அதோட மேக்னிடியூடோட அளவு மட்டும் மாறும். ஏ வெக்டர் இது, நெக்ஸ்ட் வந்து இது பி வெக்டர்னு நம்ம கன்சிடர் பண்ணோம்னா மேக்னிடியூடோட அளவு மாறும். இது வந்து ஒருவேளை 5A வெக்டர்னு இருக்குன்னா இது ஒரு 7B vector அந்த மாதிரி இருக்கும். வேல்யூ மேக்னிடியூடோட அளவு மட்டும் மாறும், பட் ஒரே டைரக்ஷன் தான். இப்போ நம்ம எந்த டைரக்ஷனில் போனோமோ அதே டைரக்ஷனில் இருந்தால் அது இணை வெக்டர்னு சொல்லுவோம். அதுக்கு அப்படியே ஆப்போசிட்டாக இருந்தால் அதை என்ன நம்ம சொல்லுவோம்? ஆன்டி பேரலல் வெக்டர்ஸ்னு சொல்லுவோம். இல்லைனா எதிர் இணை வெக்டர்கள். இந்த இடத்துல என்ன சேம்னா மேக்னிடியூடு சேமாக இருக்கும், பட் டைரக்ஷன் ஒன்றுக்கு ஒன்று ஆப்போசிட்டாக இருக்கும், அவ்வளோதான். இப்போ வந்து இது ஏ வெக்டர்னு கன்சிடர் பண்ணோம்னா இது பி வெக்டர். ஓகேங்களா? மேக்னிடியூடு சேமு பட் டைரக்ஷன் ஆப்போசிட்னா அது என்னது? ஆன்டி பேரலல் வெக்டர்ஸ் அல்லது எதிர் இணை வெக்டர்கள். நெக்ஸ்ட்டு வெக்டர்ஸோட ப்ராப்பர்ட்டிஸில் பார்க்கும்போது வெக்டரை எப்படி ஆட் பண்ணலாம். நார்மலாக நமக்கு நம்பர்ஸ் கொடுத்தா அதை ஆட் பண்ணவோ சப்ராக்ட் பண்ணவோ மல்டிபிள் பண்ணவோ டிவைட் பண்ணவோ தெரியும். இதே வெக்டர்ஸில் இருந்துச்சுன்னா வெக்டரை எப்படி ஆட் பண்ணணும், வெக்டரை எப்படி சப்ராக்ட் பண்ணணும், இது எந்தெந்த லாவை ஒபே பண்ணணும், எந்தெந்த லாவை ஒபே பண்ணாது அப்படிங்கிறத வந்து பார்க்கலாம். First vector addition. Vector அடிஷனுங்கிறது நார்மலாக ஒரு வெக்டரை நம்ம கன்சிடர் பண்ணுறோம் அப்படின்னா ஏ வெக்டருங்கிற ஒரு வெக்டர் இந்த டைரக்ஷனில் இருக்குது. இது வந்து வெக்டர்ஸில் நம்ம டினோட் பண்ணும்போது இந்த எண்டை நம்ம டெய்ல்னு சொல்லுவோம், இந்த எண்டை வந்து ஹெட்டுன்னு சொல்லுவோம். தலைப்பகுதி வால்பகுதி அந்த மாதிரி நம்ம சொல்லுவோம், ஹெட் அண்டு டெய்லு. இப்படி ஆரம்பித்து நெக்ஸ்ட் வந்து இதுக்கு கண்டினியூஸாக அப்போ இங்கே ஒரு டெய்லு ஹெட்டு, மறுபடியும் டெய்லு ஹெட்டு, இதே ஒரு ஆர்டராக கண்டினியூஸாக இன்னொரு வெக்டர் எப்படி இருக்குன்னா இந்த வெக்டரோட ரிசல்டன்ட் எப்படி இருக்கும்னா ஜஸ்ட்டு அதோட தேர்டு பார்ட்டில் அதுக்கு ஆப்போசிட்டாக இருக்கும். நம்ம இப்படி திருப்பி போடாமல் இப்படி வராமல், ஓகேங்களா? இதுதான் ஒரு ஆர்டர். அந்த ஆர்டராக வராமல் ஜஸ்ட் அதுக்கு ஆப்போசிட்டாக இருக்கும் அதோட ரிசல்டன்ட் வெக்டர் அல்லது தொகுபயன் வெக்டர் நம்ம சொல்லலாம். அப்போ இந்த இடம் என்னது, ரெண்டுத்தையும் ஆட் பண்ணுறோம்னா A vector plus B vector. ஓகேங்களா? ஒருவேளை இந்த மாதிரி இருந்துச்சுன்னா நம்ம எடுத்துக்கிட்ட ஏ வெக்டர் பி வெக்டர் இந்த இடம் ஒருவேளை இந்த மாதிரி இருந்துச்சுன்னா அது வந்து அதோட ரிசல்டண்ட்டாக இருக்க முடியாது, அது இன்னொரு வெக்டராக தான் இருக்க முடியும். அந்த ஒரு வெக்டர் இதெல்லாம் சேர்ந்து இதோட ரிசல்டன்ட் இப்போ எங்கேருந்து எடுக்க முடியும்னா அதுக்கு ரிசல்டன்ட்டே எதுவும் இல்லை. அப்போ ஒரு ஃபுல் சைக்கிளை கம்ப்ளீட் பண்ணிடுச்சு. அப்போ A vector plus B vector plus C vector equal to 0ன்னு நம்ம கன்சிடர் பண்ணுவோம். இந்த மாதிரி இருக்க ஒரு சிஸ்டம்க்கு ஒரு சிஸ்டம் இந்த மாதிரி ஒரு வெக்டர் வந்து இந்த டைரக்ஷனில் இன்னொரு வெக்டர் அதுலேருந்து அப்படியே கண்டினியூஸாக இருக்குது, மறுபடியும் இன்னொரு வெக்டர் அதோட கண்டினியூஸாக இருந்து ஆரம்பிச்ச இடத்துக்கே வருது அப்படின்னா அதுக்கு வந்து ரிசல்டன்ட் வெக்டர்ஸே இல்லை. அதில் வந்து ரிசல்டன்ட் வேல்யூ என்ன தான் கிடைக்கும் நமக்கு? 0 தான் கிடைக்கும். நம்ம என்ன சொன்னது தான், ஜஸ்ட்டு இங்கே ஈக்குவேஷனாக கொடுத்துருக்கோம். ஏ வெக்டர் பி வெக்டர் மூணாவது ஒரு சி வெக்டர் இருக்குன்னா இதுக்கு வந்து நமக்கு என்ன கிடைக்கும்? Resultant A vector plus B vector plus C வெக்டரோட value equal to 0. Next vector addition எதெல்லாம் ஒபே பண்ணும் எதெல்லாம் ஒபே பண்ணாது அப்படிங்கிறத பார்க்கலாம். Vector addition obeys commutative law. தமிழில் வந்து பரிமாற்று விதி அப்படின்னு சொல்லுவோம். கம்யூட்டேட்டிவ் லா ஜஸ்ட்டு அடிஷன் பண்ணும்போது ஏ வெக்டர் ஒன்று இருக்குது ப்ளஸ் பி வெக்டர், ரெண்டாவது ரெண்டு வெக்டர் எடுத்துக்கிறோம். ஏ வெக்டருங்கிறது ஒன்று, இன்னொன்று வந்து பி வெக்டர். ரெண்டு வெக்டரையும் ஆட் பண்ணி வர வேல்யூ எதுக்கு ஈக்குவலாக இருக்கும்னா B vector plus A vector. வெக்டரோட value வெக்டரை திருப்பி போட்டு நம்ம ஜஸ்ட் ஆட் பண்ணாலும் அதோட வேல்யூ மாறாது. அதுதான் அதுக்கு மீனிங். அதை வந்து ஒபே பண்ணுது. இந்த லாக்கு பேர் தான் என்னது? Commutative law. Next associative law. Associative லாவையும் இது ஒபே பண்ணும். எது? வெக்டர் அடிஷன். வெக்டர்களோட கூட்டல் பண்பு வந்து இதை வந்து ஒபே பண்ணும். தமிழில் வந்து சேர்ப்பு விதின்னு சொல்லுவோம். நெக்ஸ்ட்டு இது வந்து இந்த மாதிரி தான் A vector B plus C தனியாக வெக்டர் பண்ணிட்டு ஜஸ்ட் இதை உள்ள வந்து இந்த மாதிரி இருக்க வெக்டரும் A vector plus B plus C vector equal to A vector plus B vector plus C வெக்டருக்கு ஈக்குவலாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. Next obeys distributive law when multiply with scalar quantities. ஒரு வெக்டரை ரெண்டு வெக்டர் இருக்கு, அதை ஒரு ஸ்கேலார் வேல்யூட, அது வந்து வெக்டராக இருக்கக்கூடாது, அதுதான் ரொம்ப முக்கியம். ஸ்கேலராக இருக்கக்கூடாது. அப்படி இருக்கிற ஒரு வேல்யூட நீ மல்டிபிள் பண்ணோம்னா நமக்கு என்ன கிடைக்கும்? C vector C into A vector plus C into B vector இந்த மாதிரி நமக்கு கிடைக்கும். ஒரு மேக்னிடியூடு மட்டும் இருக்க ஒரு மதிப்பை கொண்டு ஒரு ஏ பிளஸ் பி அப்படின்னு இருக்க ஒரு சிஸ்டம்ல இருக்க அந்த வெக்டர்ஸை மல்டிபிள் பண்ணும்போது அதை வந்து நம்ம வெக்டர் லா ஆஃப் அடிஷன் வந்து ஒபே பண்ணுவோம். இந்த லாக்கு பேர் என்னது? டிஸ்ட்ரிபியூஷன் லா. ஜஸ்ட்டு நம்ம வந்து மல்டிபிள் பண்ணுவோம், ஒவ்வொரு டேர்மோடையும் நம்ம மல்டிபிள் பண்ணுவோம். அந்த டிஸ்ட்ரிபியூட்டிவ் லாவையும் வந்து இந்த வெக்டர் அடிஷன் ஒபே பண்ணும். நெக்ஸ்ட்டு Parallelogram of vectors. ஓகேங்களா? Parallelogram of vector addition. ஓகேங்களா? இதை பார்க்கறதுக்கு முன்னாடி நமக்கு என்ன தெரியும்னா triangle law of vector addition. நம்ம இதுக்கு முன்னாடி பார்த்தோம்ல வெக்டர் அடிஷன் எப்படி பண்ணுறதுன்னு. இது ஒன்று ஒரு வெக்டர், இது ரெண்டாவது வெக்டர், அதோட ரிசல்டன்ட் இங்கே இருக்கும் A vector plus B vector. இதை நம்ம என்னன்னு சொல்லுவோம்னா ட்ரையாங்கிள் லா ஆஃப் அடிஷன்னு சொல்லுவோம். ஜஸ்ட் ட்ரையாங்கிளோட த்ரீ சைட்ஸ் இருக்குது, டூ சைட்ஸில் மேக்னிடியூட்ஸ் ஆஃப் வெக்டர் வந்து சேம் ஒரு ஓரியன்டேஷனில் இருக்குது அப்படின்னா அதோட தேர்ட் சைடில் நார்மலாக அந்த ஓரியன்டேஷனுக்கு ஆப்போசிட் டைரக்ஷனில் ஒரு வெக்டரோட ரிசல்டன்ட் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தோம். ஜஸ்ட் இதையே நம்ம அப்ளை பண்ணுறோம். ஒரு பேரலோகிராமாக அப்ளை பண்ணோம்னா ஜஸ்ட்டு நம்ம எடுத்துக்கிட்ட முன்ன எடுத்துக்கிட்ட மாதிரி ஏ வெக்டர் பி வெக்டர். ஓகேங்களா? இப்போ இந்த ஏ வெக்டருக்கு ஒரு பேரலல் வெக்டர் எடுத்துக்கிறேன், இந்த பி வெக்டருக்கு ஒரு பேரலல் வெக்டர் எடுத்துக்கிறேன், பி வெக்டர் ஏ வெக்டர். நம்ம இதோட ரிசல்டன்ட் இந்த ரெண்டு வெக்டருக்கு ரிசல்டன்ட் எங்கே எடுப்போம்? இந்த இடத்துல எடுப்போம். ஆமாங்களா? அப்போ இந்த ரெண்டு வெக்டருக்கும் எடுத்தாலும் இந்த இடத்துல தான் எடுப்போம். அப்போ இந்த இடத்துல தான் எந்த வெக்டர் ரிசல்டன்ட் வெக்டர் இருக்க போகுது நமக்கு, A vector plus B vector, அதில் எந்த டவுட்டும் இல்லை. பட் ஒருவேளை ஒரு வெக்டர் சிஸ்டம் இது பார்க்கும்போது இந்த இடத்துல பார்க்கும்போது ஜஸ்ட் இந்த இடத்துல எழுதுறேன், ஏ வெக்டர் இது பி வெக்டர் மாதிரி தெரியுதா? அப்போ இந்த ரெண்டு வெக்டரோட ரிசல்டன்ட் எங்கே இருக்கும்னா அதோட சென்டர்ல இருக்கும். அதுதான் என்னது? A vector plus B vector. இதுதான் நம்ம என்னன்னு சொல்லுவோம், parallelogram law of vector addition. ஓகேங்களா? தமிழில் வந்து வெக்டர்களின் கூட்டலுக்கான இணைகர விதி. ஓகேங்களா? ஜஸ்ட் அதை பேஸ் பண்ணி அதுக்கான ஃபார்முலா ஜஸ்ட் நான் ஃபைனல் ஃபார்முலா மட்டும் கொடுத்துருக்கேன், உங்களுக்கு டெரிவேஷன் தேவைப்படாது அப்படிங்கிறதுனால. ஜஸ்ட் ரிசல்டன்ட் நம்ம எப்படி எடுக்கணும், அதோட தொகுபயன் மதிப்பு எப்படி கண்டுபிடிக்கிறதுனா சிங்கிறது தான் நம்மளோட தொகுபயன் மதிப்பு, கண்டுபிடிக்க வேண்டிய மதிப்பு அப்படின்னா C equal to root of A square plus B square plus 2ab cos theta. இந்த ஃபார்முலா ரொம்ப ரொம்ப முக்கியம். ஓகேங்களா? ரிசல்டன்ட் வெக்டர் எடுக்கிறதுக்கு நமக்கு இருக்க ஃபார்முலா என்னது? C equal to root of A square plus B square plus 2ab cos theta. இதில் தீட்டா ஆல்ஃபா அப்படிங்கிறது என்னன்னு நான் சொல்ல மறந்துட்டேன். இதில் இந்த மொத்தம் இருக்கும்ல, ஏ வெக்டருக்கும் பி வெக்டருக்கும் நடுவில் இருக்கும் அந்த ஆங்கிள் தான் என்னது? தீட்டா. ஏ வெக்டருக்கும் பி வெக்டருக்கும் நடுவில் இருக்க ஆங்கிள் என்னது? தீட்டா. ரிசல்டன்ட் வந்து ஏ வெக்டர் கூட மேக் பண்ற ஆங்கிள் ஆல்ஃபா, இந்த ரிசல்டன்ட் பி வெக்டரோட மேக் பண்ற ஆங்கிள் பீட்டா. ஓகேங்களா? ரிசல்டன்ட் ஏ வெக்டரோட மேக் பண்ற ஆங்கிள் ஆல்ஃபா, ரிசல்டன்ட் வந்து பி வெக்டரோட மேக் பண்ற ஆங்கிள் பீட்டா. அதை வச்சு நம்ம ஒருவேளை C makes an angle with alpha, alpha கூட அந்த ரிசல்டன்ட் சிங்கிறது நம்ம என்ன எடுத்திருப்போம்? ரிசல்டன்ட்னு எடுத்திருப்போம். அப்போ இந்த ரிசல்டன்ட் ஆல்ஃபாவோட மேக் பண்ற ஆங்கிள் வந்து சாரி ஏவோட மேக் பண்ற ஆங்கிள் என்னது? ஆல்ஃபான்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா அப்போ tan alpha equal to இதுவும் ஜஸ்ட் ஃபைனல் ஃபார்முலா தான் கொடுத்துருக்கேன், B sin theta divide by A plus B cos theta. அதே மாதிரி சி வெக்டர் வந்து பி வெக்டரோட சி வெக்டர் வந்து பி வெக்டர், சி வெக்டருங்கிறது ரிசல்டன்ட் வெக்டர், அது பி வெக்டரோட மேக் பண்ணுற ஆங்கிளை பீட்டான்னு நம்ம கன்சிடர் பண்ணோம்னா அதுக்கான டேன் பீட்டாவோட formula A sin theta divide by B plus A cos theta. ஓகேங்களா? B plus A cos theta. Next நம்ம வந்து நெக்ஸ்ட் பார்க்க போகிறது அடிஷன், அவ்வளோதான். Next subtraction. சப்ட்ராக்ஷனுங்கிறது வெக்டரோட சப்ட்ராக்ஷன் எப்படி இருக்கும்? இது வந்து எதை ஒபே பண்ணும்னா டிஸ்ட்ரிபியூட்டிவ் லாவை ஒபே பண்ணும். தமிழில் அதே மாதிரி முன்ன சொன்ன மாதிரியே தான். எப்போனா ஒரு ஸ்கேலரோட மல்டிபிள் பண்ணும்போது நம்ம அடிஷனில் பார்த்த மாதிரியே தான் இதை ஒரு டிஸ்ட்ரிபியூட்டிவ் லாவை ஒபே பண்ணும் ஒரு ஸ்கேலர் வேல்யூவோட மல்டிபிள் பண்ணும்போது. இங்கே என்ன பண்ணியிருக்கோம், ஜஸ்ட் எம்ங்கிற ஒரு ஸ்கேலர் வேல்யூ, ஏங்கிறது ஒரு வெக்டர், பிங்கிறது ஒரு வெக்டர். அப்போ மல்டிபிள் பண்ணும்போது ஜஸ்ட் இப்படி நம்ம மல்டிபிள் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? நடுவில் அந்த மைனஸ் சிம்பிள் அந்த மாதிரி போட்டு எழுதிக்கலாம். இதை வந்து ஒபே பண்ணணும்னு சொல்கிறாங்க. Next did not obey commutative law. Did not obey commutative law and associative law. எதனால் ஒபே பண்ணாதுன்னா ஜஸ்ட் நம்ம ஒரு வெக்டர் எடுக்கிறோம், ஏ வெக்டர் இந்த டைரக்ஷனில் இருக்குது, இந்த டைரக்ஷனை நான் பாசிட்டிவாக எடுத்துக்கிறேன். ஓகேங்களா? இதே டைரக்ஷனில் இருந்தால் பி வெக்டர் பாசிட்டிவ் டைரக்ஷன். ஒருவேளை ஏ வெக்டர் மைனஸ் பி வெக்டர்னா இந்த வெக்டார் மைனஸ் ஆஃப் இந்த வெக்டர் நடுவில் இருக்க அந்த மைனஸ். ஓகேங்களா? நம்ம சப்ட்ராக்ட் பண்ண வேண்டிய மைனஸ் மைனஸ் பி வெக்டர், இதுதான் அதுக்கு மீனிங். ஒருவேளை நான் இதை பி வெக்டர் மைனஸ் ஏ வெக்டர்னு எழுதணும்னா இது ரெண்டும் ஒன்றும் இல்லை. எதனாலனா இங்கே பி வெக்டருங்கிறது பாசிட்டிவ் டைரக்ஷன் மாதிரியும் ஏ வெக்டருங்கிறது அதுக்கு ஆப்போசிட்ல இருக்க டைரக்ஷன் மாதிரியும் மாறும். இதுக்கான மீனிங் நம்ம இந்த அம்புக்குறி எந்த டைரக்ஷனை குறிக்குன்னு சொன்னோம், அதோட சாரி அம்புக்குறி என்ன குறிக்குன்னு சொன்னா அதோட டைரக்ஷனை குறிக்குன்னு சொன்னேன். இந்த லென்த் வந்து அதோட மேக்னிடியூடையும் இந்த ஏரோ மார்க் வந்து அதோட டைரக்ஷனை குறிக்குன்னு சொன்னா, அப்போ இந்த இடத்துல டைரக்ஷனே மாறுது. ஏ மைனஸ் பிங்கிறது பி மைனஸ் ஏக்கு ஈக்குவல் இல்லை. அதனால வந்து இந்த இடத்துல A vector minus B vector not equal to B vector minus A vector. அதை வந்து இது ஒபே பண்ணாது. இது வெக்டர் சப்ட்ராக்ஷன் வந்து இந்த கம்யூட்டேட்டிவ் லாவையும் அசோசியேட்டிவ் லாவும் சேம் அதே மாதிரி தான். இந்த ரெண்டு வெக்டருக்கே ஒபே பண்ணலங்கும் போது ஜஸ்ட் மூணு வெக்டரை யூஸ் பண்ணும்போது அது கன்ஃபார்மாக ஒபே பண்ணாது. ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு வெக்டரோட மல்டிப்ளிகேஷன். வெக்டரோட மல்டிப்ளிகேஷனில் ரெண்டு வகையாக இருக்குது. ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் என்னன்னா டாட் ப்ராடக்ட், புள்ளி பெருக்கம்னு சொல்லுவோம். இன்னொன்று என்னன்னா கிராஸ் ப்ராடக்ட், குறுக்கு பெருக்கம்னு சொல்லுவோம். ஓகேங்களா? டாட் ப்ராடக்ட்டுங்கிறது ரெண்டு வெக்டரோட டாட் ப்ராடக்ட் பண்ணால் ரெண்டு வெக்டரை நம்ம டாட் ப்ராடக்ட் பண்ணோம்னா நமக்கு என்ன கிடைக்கும்னா ஸ்கேலர் வேல்யூ தான் கிடைக்கும். ரெண்டு வெக்டரை நம்ம டாட் ப்ராடக்ட் பண்ணோம்னா நமக்கு என்ன கிடைக்கும்? ஸ்கேலர் வேல்யூ தான் கிடைக்கும். ஜஸ்ட் இப்படி ஒரு வெக்டர் இருக்குது. ஓகேங்களா? இங்கே ஒரு வெக்டர் இருக்குது, இந்த டைரக்ஷனில் ஒரு வெக்டர் இருக்குது. இந்த இடத்துல ரெண்டு வெக்டருக்கு நடுவில் இருக்க ஆங்கிள் தான் என்னன்னு சொல்லியிருக்கேன், தீட்டான்னு சொல்லியிருக்கேன். அப்போ நமக்கு இதோட ரிசல்டன்ட் எங்கே கிடைக்க போகுது? ஜஸ்ட் இங்கே தான் கிடைக்க போகுது. அப்போ ரெண்டு வெக்டரோட ரிசல்டன்ட் இந்த டைரக்ஷனில் தான் இருக்கும். அந்த இடம் என்னது? Cos theta. நமக்கு ஒரு ட்ரையாங்கிள் இருக்குன்னா, ஓகேங்களா, ட்ரையாங்கிள் இருக்குது, இந்த ஆங்கிள் தீட்டானா இது என்னது? ஆப்போசிட் சைடு, இது அட்ஜசன்ட் சைடு, இது ஹைப்பர்டைனஸ். அப்போ இந்த இடத்துல பார்க்கும்போது நமக்கு என்ன வேணும்? இந்த இடம் தான் வேணும். அப்போ அந்த இடம் வேணும் போது காஸ் தீட்டா தான் நம்ம யூஸ் பண்ணோம். ஆப்போசிட் பை ஹைப்பர்டைனஸ் என்னது? Cos theta. அப்போ அதை தான் இங்கே யூஸ் பண்ணியிருப்போம். Cos theta equal to opposite by hypotenuse. அப்போ அதை யூஸ் பண்ணி நம்ம டெரைவ் பண்ணும்போது A vector dot B vector, ரெண்டு வெக்டர் நம்ம டாட் ப்ராடக்ட் பண்ணும்போது ஏபி காஸ் தீட்டான்னு நமக்கு கிடைக்கும். ஒன்லி அது ஸ்கேலர் வேல்யூவாக தான் இருக்கும். ரெண்டு வெக்டர்ஸை டாட் ப்ராடக்ட் பண்ணால் நமக்கு கிடைக்க போகிறது என்னது? ஸ்கேலர். அது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஓகேங்களா? இது வந்து பேசிக், எல்லா யூனிட்டுக்கும் பேசிக்கான ஒரு விஷயம். நெக்ஸ்ட்டு இது வந்து கம்யூட்டேட்டிவ் லாவை ஒபே பண்ணும். ஏ டாட் பிங்கிறது not equal to B dot A. ஏன்னா இது வந்து கிடைக்க போகிறது ஸ்கேலர் வேல்யூவாக தான் கிடைக்க போகுது. ஸ்கேலர் வேல்யூ வந்து மாற்றி நீ மல்டிபிள் பண்ணாலும், நீங்கள் வந்து மாற்றி அதை வந்து மல்டிபிள் பண்ணாலும் அது வந்து வேல்யூ மாற போகிறதில்ல. இப்போ 5 × 10 ஈக்குவல் டு 10 × 5 எழுதலாம் தானே? ஏன்னா இதுதான் ஸ்கேலர் வேல்யூ, ஒன்லி மேக்னிடியூட் மட்டும் தான் இருக்குது. டேரக்ஷனுங்கும் போது ஜஸ்ட் அந்த மைனஸ் ப்ளஸ் ஆட் ஆகும். நம்ம நார்மலாக ஒரு டேரக்ஷனில் போகிறத கன்சிடர் பண்ணோம்னா அது ப்ளஸ்னு கன்சிடர் பண்ணோம்னா அதுக்கு ஆப்போசிட்டில் போகிற டேரக்ஷன் என்னன்னு கன்சிடர் பண்ணுவோம், மைனஸ்னு கன்சிடர் பண்ணுவோம். அப்போ ஒரு வெக்டராக இருந்தால் அந்த மாதிரி நம்ம பண்ண முடியாது. பட் ஒரு ஸ்கேலர் தான் நமக்கு கிடைக்க வேண்டிய ரிசல்டன்ட், கிடைக்கக்கூடிய ரிசல்டன்ட் அப்படின்னா நம்ம A dot B equal to B dot ஏன்னு எழுதிக்கலாம். அதே மாதிரி தான் சேம் டிஸ்ட்ரிபியூட்டிவ் லாவையும் இது வந்து ஒபே பண்ணும். A dot B plus C equal to A dot B plus A dot C அந்த மாதிரி நம்ம எழுதிக்கலாம். அப்போ தீட்டாங்கிறது நம்ம என்ன சொன்ன மாதிரி ஆங்கிள் பிட்வீன் டூ வெக்டர்ஸ் தான் தீட்டா. அப்போ அந்த காஸ் தீட்டா மட்டும் வேணும்னா நமக்கு ஏற்கனவே இருந்த அந்த ஃபார்முலாலேருந்து என்னன்னு டெரைவ் பண்ணிக்கலாம். அப்போ ஆங்கிள் பிட்வீன் டூ வெக்டர்ஸ் அப்படின்னு கேட்டாங்கன்னா ரெண்டு வெக்டர் இந்த மாதிரி இருக்குது, நம்மளோட ரிசல்டன்ட் இந்த இடத்துல இருக்குது அப்படின்னா நம்ம எதை யூஸ் பண்ணலாம்? இந்த காஸ் தீட்டாங்கிற இந்த formula cos theta equal to just இந்த ஃபார்முலாலேருந்து, ஓகேங்களா, அந்த இடத்துல காஸ் தீட்டா மட்டும் வேணும்னா இந்த ஏபி கீழே வந்துடும், அவ்வளோதான். A dot B divide by AB, அதோட மேக்னிடியூட் எடுப்போம். ஓகேங்களா? ஏபியோட மேக்னிடியூட் தான் நம்ம எடுப்போம். Next cross product. Cross ப்ராடக்ட்டுங்கிறது ரெண்டு வெக்டரை நார்மலாக நம்ம கிராஸ் டாட் ப்ராடக்ட் பண்ணாமல் கிராஸ் ப்ராடக்ட் பண்ணோம்னா அதோட வேல்யூ எப்படியுமே வெக்டராக தான் கிடைக்கும். ரெண்டு வெக்டரை கிராஸ் ப்ராடக்ட் பண்ணோம்னா நமக்கு கிடைக்கக்கூடிய வெக்டர் என்னது? வேல்யூ வந்து வெக்டராக தான் கிடைக்கும். ரெண்டு வெக்டர்ஸை வந்து நம்ம டாட் ப்ராடக்ட் பண்ணோம்னா நமக்கு கிடைக்கக்கூடியது என்னது? ஸ்கேலராக கிடைக்கும். அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. அதே மாதிரி அந்த கிடைக்கக்கூடிய வெக்டரில் என்ன நம்ம மென்ஷன் பண்ணோம்னா ஒரு என் கேப் போட்டு ஒரு யூனிட் வெக்டராக தான் அதை நம்ம மென்ஷன் பண்ணுவோம். அது வெக்டர் குவான்டிட்டி அப்படிங்கிறத வந்து நம்ம என்ன யூஸ் பண்ணி மென்ஷன் பண்ணுவோம்? என் கேப் போட்டு யூஸ் பண்ணுவோம். ஓகேங்களா? அதே மாதிரி இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ரெண்டு வெக்டர் இருக்குது, இது ரெண்டையும் கிராஸ் ப்ராடக்ட் பண்ணோம்னா நமக்கு ரிசல்டன்ட் இந்த டைரக்ஷனில் கிடைக்கும். அப்போ A cross B, A cross B இந்த டைரக்ஷனில் தான் இருக்கும். அப்போ ஐ இதோட ஆங்கிள் என்னது? இந்த இடம் காஸ்னா இந்த இடம் கன்ஃபார்மாக சைனாக தான் இருக்க முடியும். அப்போ நமக்கு வந்து கிடைக்கிறது என்னது? சைன் கிடைக்கும். இந்த ஆங்கிள் இந்த இடம் வந்து என்னது? ஓகேங்களா, இந்த இடம் வந்து சைன் தீட்டாவாக தான் நமக்கு கிடைக்க முடியும். நெக்ஸ்ட்டு இந்த சைன் தீட்டாலேருந்து நம்ம என்ன எடுக்கலாம்னா தீட்டாவோட வேல்யூ எடுக்கலாம். தீட்டாவோட வேல்யூ சைன் தீட்டாவோட வேல்யூ வேணுங்கிற அளவுக்கு எடுத்துக்கலாம். ஓகேங்களா, இப்போ ஒருவேளை ஆங்கிள் வந்து 30 டிகிரி அந்த மாதிரி கொடுத்துருந்தாங்கன்னா சைன் 30 நீ யூஸ் பண்ணிட்டு சைன் 30யோட வேல்யூ என்னது? 1/2. 1/2 யூஸ் பண்ணி ரெண்டு வெக்டரையும் நம்ம கிராஸ் ப்ராடக்ட் பண்ணிட்டு divide by A by B அதோட மேக்னிடியூட் எடுத்தோம்னா அதுதான் நமக்கு கிடைக்கக்கூடிய ஃபைனல் வேல்யூவாக இருக்கும். ஓகேங்களா, next cross product of two vectors always result a vector. ஏற்கனவே சொன்னது தான், ரெண்டு வெக்டரை நம்ம கிராஸ் ப்ராடக்ட் பண்ணோம்னா நமக்கு கிடைக்கிறது என்னது? ஒரு வெக்டர். இது வந்து நார்மலாக நம்ம முன்ன பண்ண மாதிரியே A cross B not equal to B cross A. எதனால? ஒரு வெக்டரை கிராஸ் ப்ராடக்ட் பண்ணும்போது ஜஸ்ட் வெக்டராக தான் நம்ம இந்த இடத்துல கிடைக்குது. வெக்டரோட டைரக்ஷனை நம்மளால மாற்ற முடியாது. ஏ கிராஸ் பினா அது ஏ கிராஸ் பி தான், பி கிராஸ் ஏன்னு மாற்ற முடியாது. சேம் அதே மாதிரி ஏ கிராஸ் பி எதை எப்படி எழுதிக்கலாம் வேணும்னா நமக்கு வந்து ஒருவேளை பண்ணணும் அப்படின்னா மைனஸ் ஆஃப் பி கிராஸ் ஏன்னு எழுதிக்கலாம். அப்போ ஜஸ்ட் இதோட டைரக்ஷனே நம்ம மாற்றிடுறோம். அப்போ வந்து ஒன்றும் பிரச்சனை இல்லை, just minus of B cross ஏன்னு எழுதிக்கலாம் அதை. நெக்ஸ்ட் கண்டிஷன் என்னன்னா வெக்டர்ல இன்னும் கொஞ்சம் சொல்ல வேண்டியது இருக்குது. என்னென்னா ரெண்டு I J and K மொத்தம் மூணு வந்து இருக்குது. ஓகேங்களா, மொத்தம் மூணு குவார்டினேட்ஸ் இருக்குது. ஓகேங்களா, இது எக்ஸ் ஆக்சிஸ், இது ஒய் ஆக்சிஸ், இது இசட் ஆக்சிஸ். எக்ஸ் ஆக்சிஸோட கோஆர்டினேட்டை வந்து நம்ம எப்படி ரெப்ரசென்ட் பண்ணோம்னா யூனிட் வெக்டரில் ஐ, ஒய்யை வந்து ஜே, இசட்டை வந்து கே. யூனிட் வெக்டராக சொல்லும் போது I cap, J cap and K கேப்பாக நம்ம வந்து ரெப்ரசன்ட் பண்ணுவோம் அதை. நெக்ஸ்ட்டு இப்போ ஒரு vector I cross I equal to ஒரு வேளை இருந்துச்சுன்னா ஜே கிராஸ் எல்லாமே unit vectors, J cross J equal to K cross K, அது எப்பயுமே இருக்க முடியாது, எக்ஸிஸ்ட் ஆகாது. ஓகேங்களா, I cross I, J cross J and K cross K exist ஆகாது. சார் வேற என்னங்க சார் எக்ஸிஸ்ட் ஆகும்னா ஐ கிராஸ் ஜே நமக்கு என்ன கிடைக்கும்னா கே கிடைக்கும், ஜே கிராஸ் கே நமக்கு ஐ கிடைக்கும். நெக்ஸ்ட் கே கிராஸ் ஐ ஒரு யூனிட்டாக தான் இருக்கணும், I J K. ஓகேங்களா, I J மூணாவது வந்து கே, அந்த ஒரு ஆர்டரில் இருக்கணும். அப்படி இருந்தால் நமக்கு மீதி இங்கே என்ன இருக்கும்? ஜே வெக்டர் கிடைக்கும். இந்த ஆர்டர் ஒருவேளை மாறுனுச்சுன்னா I mean J cross I அல்லது கே கிராஸ் ஜே அல்லது ஐ கிராஸ் கே இப்படி இருந்தால் நமக்கு கிடைச்ச ரிசல்டன்ட்டோட அப்படியே ஆப்போசிட்டாக கிடைக்கும். Minus I minus J minus கேல கிடைக்கும். இங்கே மைனஸ் கே கிடைக்கும், இங்கே மைனஸ் ஐ கிடைக்கும், இங்கே மைனஸ் ஜே கிடைக்கும். இது வந்து கொஞ்சம் உங்களுக்கு இம்பார்ட்டண்ட்டாக இருக்கும். உங்களுக்கு வந்து 12th போர்ஷனுக்கு போகும்போது நம்ம வந்து right hand thumb rule use பண்ணுற மாதிரி இருக்கும். அந்த இடத்துல வந்து உங்களுக்கு இது வந்து ரொம்ப அப்ளிகபிளாக இருக்கும். ஓகேங்களா, Next equilibrium condition. Equilibrium கண்டிஷனுங்கிறது ஒன்றும் இல்லை, ஜஸ்ட்டு ஒரு பர்டிகுலர் பாயிண்ட் நம்ம எடுத்துக்கிறோம் அப்படின்னா ஒரு பர்டிகுலர் பாயிண்ட் அல்லது ஒரு சிஸ்டம், ஓகேங்களா? ஒரு பொருளையே கூட கன்சிடர் பண்ணிக்கலாம். நம்ம ஒரு பொருளையே கன்சிடர் பண்ணியிருக்கலாம். அந்த பொருள் மேலே எவ்ரி டைரக்ஷன்லேருந்து ஒரு ஃபோர்ஸ் நம்ம வந்து இந்த இடத்துல நான் ஃபோர்ஸ் வந்து ஒரு வெக்டர் குவான்டிட்டி, அதனால நான் வந்து வெக்டரை எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்காக நான் ஃபோர்ஸ் எடுத்துக்கிறேன், ஓகேங்களா? எவ்ரி டைரக்ஷன்லேருந்து ஒரு ஃபோர்ஸ் வந்து நம்ம அப்ளை பண்ணுறோம். அப்படி அப்ளை பண்ணும்போது இந்த எல்லா ஃபோர்ஸ்னாலையுமே எவ்வளோ ஃபோர்ஸ் அப்ளை பண்ணாலும் அந்த ஒரு பொருள் இருந்த இடத்துல, அந்த பொருளோட பொசிஷன் இருந்த இடத்த விட்டு மாறாமல் இருந்துச்சுன்னா, ஓகேங்களா? எல்லாம் அதுக்கு மீனிங் என்னது? ஒருவேளை இங்கே 5 கொடுத்துருந்தா அதுக்கு ஆப்போசிட்ல ஒரு 5 வந்திருந்தா நின்றுருக்கும். இங்கே ஒரு 2 கொடுத்துருந்தா இதுக்கு ஆப்போசிட்ல ஒரு 2, ஓகேங்களா? அல்லது ஜஸ்ட் ஈக்குவல் பண்ணியிருக்கோம், அதை வந்து மேனேஜ் பண்ணியிருக்கோம், ஓகேங்களா? அப்போ அந்த மாதிரி ஒரு இடத்துல ஒரு பர்டிகுலர் பார்ட்டிகல் மேலே எந்த டைரக்ஷன்ல இருந்து எவ்வளோ ஃபோர்ஸ் ஆக்ட் ஆனாலும் அந்த பொருள் அந்த பொசிஷனை விட்டு நகராமல் இருந்துச்சுன்னா அந்த ஒரு பொசிஷனுக்கு, அந்த ஒரு கண்டிஷனுக்கு பேர் தான் என்னது? ஈக்குவலிபிரியம் அப்படின்னு சொல்லுவோம், சமநிலை அப்படின்னு சொல்லுவோம், ஓகேங்களா? என்னன்னு சொல்லுவோம்? சமநிலை. When number of forces act at a point and produce zero acceleration. நான் சொன்ன மாதிரி தான் ஜீரோ ஆக்சலரேஷன், அது அங்கிருந்து நகர போகிறது. நகர்ந்தா அது என்னன்னு சொல்லுவோம்? ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு மூவ் ஆனிச்சுன்னா அது ஆக்சலரேட் ஆகுதுன்னு சொல்லுவோம். அப்போ ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு நகராது அப்படின்னா அது வந்து அதே பொசிஷன்ல ஸ்டேபிளா இருக்கு, அதுதான் மீனிங். அப்போ அது நகரலைன்னா அந்த கண்டிஷனுக்கு பேர் என்னன்னு சொன்னோம்? ஈக்குவலிபிரியம் கண்டிஷன் சொன்னோம். ஈக்குவலிபிரியம் மீன்ஸ், ஈக்குவலிபிரியம் ஒருவேளை ஒரு பொருள் ஈக்குவலிபிரியம்ல இருந்துச்சுன்னா அதோட ரிசல்டன்ட் வேல்யூ எப்படி இருக்கும்னா ஜீரோல இருக்கும், ஓகேங்களா? ரிசல்டன்ட் வேல்யூ ஜீரோல இருக்கும். எக்ஸாம்பிளுக்கு ஒரு வெக்டர் இந்த டைரக்ஷன்ல போகுது, இன்னொரு வெக்டர் இந்த டைரக்ஷன்ல போகுதுன்னா நம்ம வந்து ரிசல்டன்ட் எங்க சொன்னோம்? இந்த டைரக்ஷன்ல இருக்கும்னு சொன்னோம், ஓகேங்களா? அப்ப ஒருவேளை ஒரு வெக்டர் இருந்த இடத்துலயே இருக்கு, எங்கேயுமே நகரல, இங்கேயும் போகல இங்கேயும் போகல, அப்ப ரிசல்டன்டே அந்த இடத்துல இருக்க முடியாது, அதுதான் அதுக்கு மீனிங், ஓகேங்களா? நெக்ஸ்ட் ஒரு ஈக்குவலிபிரியம் கண்டிஷனுக்கு தேவையான minimum number of forces. Equilibrium கண்டிஷனுக்கு தேவையான minimum number of forces 2, ஓகேங்களா? எப்படி சொல்றேன்னா, முன்ன நான் சொன்ன மாதிரியே ஒரே சிஸ்டம் தான் எடுத்துக்கிறேன். ஒரு ஜஸ்ட் ஒரு பாக்ஸு, அதில் இந்த டைரக்ஷன்ல இருந்து ஒரு நான் 2 நியூட்டன் ஃபோர்ஸ் அப்ளை பண்ணுறேன், ஓகேங்களா? அது நகருமா நகராதானா கன்ஃபார்ம் அது வந்து வேற எந்த ஃபோர்ஸும் நம்ம கன்சிடர் பண்ண வேற எந்த ஃபோர்ஸும் அது மேலே ஆக்ட் ஆகலைன்னா கன்ஃபார்ம் நகரும். ஒரு எக்ஸாம்பிளுக்கு நம்ம அதுக்கு ஆப்போசிட் டைரக்ஷனில், எக்ஸாக்ட் ஆப்போசிட் டைரக்ஷனில் நான் இன்னும் ஒரு 2 நியூட்டன் ஃபோர்ஸ் அப்ளை பண்ணுறேன். அப்போ அது நகருமான்னு கேட்டால் நகராது. ஏன்னா ரெண்டும் ஒன்றுக்கு ஒன்று பேலன்ஸ் பண்ணிக்க, ஆப்போசிட் சைடில் சேம் அமௌண்ட் ஆஃப் ஃபோர்ஸ் கொடுக்கும்போது ஜஸ்ட் ரெண்டும் கேன்சல் அவுட் ஈச் அதர் ஆகிட்டு அந்த பொருள் அங்கேயே தான் இருக்கும். அப்போ ஒரு பொருள் ஒரு இடத்துல நிலையாக இருக்கணும், ஈக்குவலிபிரியம் கண்டிஷனில் இருக்கணும்னா அதுக்கு தேவையான மினிமம் அமௌண்ட் ஆஃப் ஃபோர்ஸ் எத்தனை இருக்கணும்னா 2 ஃபோர்ஸ் தேவை, ஓகேங்களா? மினிமம் அமௌண்ட், மேக்ஸிமம் அமௌண்ட் எவ்வளோ வேணாலும் இருக்கலாம், மினிமம் அமௌண்ட் எவ்வளோன்னு சொல்கிறேன், 2 ஃபோர்ஸஸ் இருக்கணும்.
இதே minimum number of unequal vectors அதுக்கு எவ்வளோ தேவை? ஒருவேளை நான் இப்போ ரெண்டு ரெண்டுன்னு எடுத்துட்டேன். ஓகேங்களா? சேம் ஆப்போசிட் டைரக்ஷனில் சேம் மேக்னிடியூட் இருக்க ரெண்டு வெக்டர்ஸ் நான் எடுத்துட்டேன். ஒருவேளை நான் இந்த டைரக்ஷன்ல இருந்து 5 நியூட்டன் அப்ளை பண்ணுறேன், இந்த டைரக்ஷன்ல இருந்து 2 நியூட்டன் தான் அப்ளை பண்ணுறேன் அப்படின்னா இது ஒரே பிளேனில் தான் இருக்கும். ஓகேங்களா? கோ பிளானருங்கிறது ஜஸ்ட் எக்ஸ் ஆக்சிஸில் மட்டும், ஒய் ஆக்சிஸ்னா ஒரே ஒரு ஒய் ஆக்சிஸ் மட்டும், இசட்னா இசட் மட்டும். ஓகேங்களா? அதுதான் நம்ம கோ பிளானர், ஒரே தளத்தில் இருக்குது அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அப்போ 5 நியூட்டன் 2 நியூட்டன் அப்ளை பண்ணுறோம்னா இது வந்து கன்ஃபார்ம் பேலன்ஸாக இருக்காது, அந்த இடத்துல நிற்காது. கன்ஃபார்ம் எந்த பக்கம் ஃபோர்ஸ் அதிகமோ அதனால ஆக்சலரேஷன் கன்ஃபார்ம் இந்த டைரக்ஷனில் இருக்கும். அப்போ அதை பேலன்ஸ் பண்ணணும்னா குறைஞ்சபட்சம் இன்னும் ஒரு ஃபோர்ஸ் தேவை, அதோட வேல்யூ கன்ஃபார்மாக 3 நியூட்டனாக இருந்தால் தான் அதை பேலன்ஸ் பண்ண முடியும். அப்போ ஒரு பொருள் மேலே அன்ஈக்குவல் வெக்டர்ஸ் அல்லது அன்ஈக்குவல் ஃபோர்ஸ் வந்து ஆக்ட் ஆனிச்சுன்னா அதுக்கு ஈக்குலிபிரியம்ல இருக்கிறதுக்கு குறைஞ்சபட்சம் அதுக்கான கண்டிஷன் எத்தனை வெக்டர்ஸ் தேவைன்னா 3 வெக்டர்ஸ் தேவை. ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு இதே கோப்ளானர் இல்லை, ஒரே பிளேன்ல இல்லை, அடுத்தடுத்த பிளேன்ல இருக்கு. ஓகேங்களா? அடுத்தடுத்த பிளேன்ல இருக்கு. எக்ஸாம்பிளுக்கு ஓகேங்களா, இந்த இடத்துல இருந்து ஒரு 2 நியூட்டன் நான் அப்ளை பண்றேன். ஓகேங்களா? இங்க இருந்து ஒரு 2 நியூட்டன் அப்ளை பண்றேன் அப்படின்னா இந்த பொருள் பேலன்ஸ்டா இருக்குமான்னு கேட்டா கன்ஃபார்மா இருக்காது. இது இந்த ஃபோர்ஸ்னால இது இந்த பக்கம் நகரும், இந்த ஃபோர்ஸ்னால கொஞ்சம் இது இந்த பக்கம் நகரும். அப்போ இதோட ரிசல்டன்ட் எப்படி இருக்கும்? ஜஸ்ட் இது இந்த பக்கம் போட்டோம்னா, இது அப்படியே ஆப்போசிட் போட்டோம்னா இந்த டைரக்ஷன்ல உனக்கு ரிசல்டன்ட் இருக்கும். ஓகேங்களா? அந்த டைரக்ஷன்ல உனக்கு ரிசல்டன்ட் இருக்கும். அப்ப இது வந்து ஈக்குவிலிபிரியம் கண்டிஷன்ல இருக்க முடியாது. 2 நியூட்டன் தான் ரெண்டு பக்கமும், பட் வேற பிளேன்ல இருக்கு. நீ வந்து ஒரு பக்கம் புஷ் பண்ற ஒரு பொருளை ஒருத்தர் மேல இருந்து அதை புஷ் பண்றாங்க அப்படின்னா அது அந்த இடத்துல இருக்குமான்னு கேட்டா கன்ஃபார்ம் இருக்காது. அது வந்து எந்த டைரக்ஷன்ல ஃப்ரிக்ஷன் எந்த பக்கம் இருக்கோ அதை பேஸ் பண்ணி அது நகரும். அது வந்து நெக்ஸ்ட் சாப்டர், அதை பத்தி நம்ம பார்க்கலாம். ஓகேங்களா? அப்ப இது வந்து அந்த இடத்துல ஸ்டேபிளா இருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. அப்ப குறைஞ்சபட்சம் இதை பேலன்ஸ் பண்றதுக்கு நம்ம இந்த ஃபோர்ஸ், இந்த டைரக்ஷன்ல இருக்க இந்த ஃபோர்ஸ் வந்து நம்ம பேலன்ஸ் பண்றதுக்கு அதுக்கு ஆப்போசிட் டைரக்ஷன்ல ஒரு 2 நியூட்டன் கொடுக்கணும். மேல இருந்து ஒரு வர ஃபோர்ஸை பேலன்ஸ் பண்றதுக்கு நம்ம அதுக்கு ஆப்போசிட் டைரக்ஷன்ல இருந்து ஒரு 2 நியூட்டன் கொடுத்தாதான் அந்த பொருள் என்னத்துல இருக்கும், சமநிலையில இருக்கும். அப்ப வேற வேற பிளேன் அப்படின்னா நம்ம அதுல ஈக்குவிலிபிரியம் கண்டிஷன் வேணும்னா குறைஞ்சபட்சம் அதுக்கு தேவையான ஃபோர்ஸஸோ அல்லது வெக்டர்ஸோட எண்ணிக்கை எத்தனை, 4. நெக்ஸ்ட் நம்ம இது ஏற்கனவே பார்த்தது தான் ரிசல்டன்ட் வெக்டர். இந்த ஃபார்முலா ரொம்ப முக்கியம், இதை வந்து நோட் பண்ணிக்கோங்க. ரிசல்டன்ட் வெக்டர், ஒரு வெக்டரோட தொகுபயன் வெக்டர் எடுக்கணும் அப்படின்னா அதுக்கான ஃபார்முலா A plus B. தொகுபயன் வெக்டருங்கிறது ஒன்றும் இல்லை, ஜஸ்ட் அதுக்கு மாடுலஸ், அந்த மாடுலஸ் மீன்ஸ் அதோட ரிசல்டன்ட், அதோட மேக்னிடியூட மட்டும் தான் நம்ம கன்சிடர் பண்ணுறோம் அப்படிங்கிற மீனிங். ஓகேங்களா? A plus B vector equal to root of A square plus B square plus 2ab cos theta. ஓகேங்களா?
TNPSC TET, TET நியமன தேர்வு, PC, SI, TRB, agri, forest, railway போன்ற அனைத்து போட்டித் தேர்வுகளுக்கும் நேரடி மற்றும் ஆன்லைன் வகுப்புகள் ஆரம்பம். அனைத்து போட்டித் தேர்வுகளுக்கும் ஸ்டடி மெட்டீரியல் கிடைக்கும். நேரடி மற்றும் போஸ்டல் டெஸ்ட் பேட்ச் வசதியும் உண்டு. தொடர்புக்கு future vision study centre, Salem. Contact 9042030163.
Future Vision Study Centre.
SKS Hospital Road, opposite to Hotel Lakshmi Prakash, near New Bus Stand, Salem.
Cell 9042030163.